சார் வணக்கம். லாரன்ஸ் சாருக்கு வணக்கம். என்னோட குழந்தைக்காக நான் நிறையா ஹாஸ்பிட்டல் போயிருக்கேன். என் குழந்தைய வந்து காப்பாற்ற முடியலன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு 7 மாதம் இருக்கும்போதே நான் வந்து குழந்தையோட ஹார்ட்டில் வந்து கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் டெலிவரி ஆகிட்டு சென்னை எக்மோர் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வந்து 2 வருஷமாக செக்கப் பண்ணேன். அங்கே 2 வருஷமாக வந்து வெயிட் பண்ணுங்கள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு லோக்கலில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போய் பார்க்குவேன். லோக்கலில் இருக்கிற ஜிஹெச்சுக்கெல்லாம் போயிட்டு செக் பண்ணிட்டு வருவேன். அடிக்கடி ஃபிட்ஸ் வரும், ஜுரம் வரும். ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. எங்கள் வீட்லேயும் சரியாக பார்க்க மாட்டாங்க. அம்மா வீட்லேயும் யாரும் கிடையாது, மாமியார் வீட்லேயும் யாரும் இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வேலை இருந்தால் போவார், வேலை இல்லைனா போக மாட்டார். நான் வந்து திருப்பத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். நான் திருப்பத்தூர் மாவட்டம். அங்கே போனதுக்கு வந்து சேலம் ஹாஸ்பிட்டலுக்கு ப்ரைவேட்டில் வந்து எனக்கு கேம்ப் மூலிமா ரெஃபர் பண்ணாங்க. அங்கே பார்த்துட்டு அங்கே முடியாதுன்னு சொல்லிவிட்டு அங்கே வந்து இது வந்து ரொம்ப முடியாத கேஸு, ரொம்ப எங்களால் பண்ண முடியாது, நீங்கள் பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போனதுக்கு கோயம்புத்தூர் KMCH மருத்துவமனைக்கு அனுப்புனாங்க. அங்கே போனதுக்கு அங்கேயும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அங்கே வந்து டாக்டர்கிட்ட நான் கெஞ்சி கேட்டதுனால அவர் மட்டும்தான் பண்ணுறேன், என்னால் முடியாது,
இரு இரு மோகி திரு.
அங்கே பாரு அங்கே பாரு, அங்கே மட்டும் தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வந்து நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடியாதுன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க.
இந்தா இந்தா.
ஐயோ வந்துட்டே இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்லேருந்தே சொல்லட்டுங்களா?
ஆ.
இந்த மாதிரி நான் திருப்பத்தூர் மாவட்டம். என் பேர் சுரேகா. இந்த ஆம்பூரில் நான் நதிசலாபுரத்தில் இருக்கிறேன். என் பையன் பேர் வந்து மோகித்து. பையனுக்கு வந்து ரொம்ப முடியாது, எந்த டாக்டருமே வந்து நான் காப்பாற்ற முடியாது, 50% கூட என்னால் கேரண்டி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னால் எங்கேயுமே போயிட்டு கேட்க முடியல. நிறைய பேர்கிட்ட ஹெல்ப் கேட்டேன், யாருமே ஹெல்ப் பண்ணல. நீங்கள் மட்டும் தான் எனக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும். நான் உங்களை தான் கடவுளாக நம்பி இருக்கிறேன். என் குழந்தைய எப்படியாவது நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும். டாக்டர் வந்து கை விட்டாரு. கோயம்புத்தூர் KMCH மருத்துவமனையில் மட்டும்தான் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனாலும் அவங்க வந்து 2 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. என் குழந்தைக்கு வந்து அடிக்கடி வலி வரும், ஃபிட்ஸு வரும். என்னால் காப்பாற்ற முடியல. எனக்கு எந்த வசதியுமே இல்லை. எங்கள் வீட்டுக்காரர் வந்து சரியாக வேலைக்கு போக மாட்டார். எனக்கு ஹெல்ப்புக்கும் யாருமே இல்லை. நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணும். உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன். எப்படியாவது எங்களுக்கு சொல்லுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து 9994451937. என் குழந்தைய எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க அண்ணா, ப்ளீஸ்ண்ணா. என்னை நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணும். எங்களுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க. என் குழந்தைக்கு இன்னும் 1.5 மாதம் தான் டைம் இருக்குது. நான் இப்போ எதுவுமே பண்ண முடியல. எனக்கு எந்த வீடு வசதி இல்லை. நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். நீங்கள் தான் எனக்கு எப்படியாவது சப்போர்ட் பண்ணணும். நான் உங்களை தானே நான் நம்பி இருக்கிறேன். நீங்கள் தான் கடவுளாக இருக்கணும். எங்களுக்கு எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க. என் குழந்தையோட உயிரை வந்து நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும்.
லாரன்ஸ் அண்ணா, நீங்கள் தான் என்னை எப்படியாவது குழந்தைய காப்பாற்றி கொடுக்கணும். என் குழந்தைக்கு 2 வயசு ஆகுது. அவன் வலியால் ரொம்ப துடிக்கிறான், ரொம்ப கஷ்டப்படுறான். எனக்கு எந்த வசதியும் இல்லை, எனக்கு எந்த சப்போர்ட்டுமும் இல்லை. நான் ஒரு அனாதையாக நிற்கிறேன். எனக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கணும், நீங்கள் தான் கடவுளாக நினைக்கிறேன். எங்களை எப்படியும் என் குழந்தைய எப்படியாவது காப்பாற்றி கொடுத்துருங்க அண்ணா, ப்ளீஸ். நான் இன்னைக்கு நான் சொல்கிறேன்னா, இன்னைக்கு 3/6/2024 இன்றைக்கி தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு என்னை எப்படியாவது கால் பண்ணி கூப்பிடுங்க. நீங்கள் தான் என்னை எப்படியாவது காப்பாற்றணும். என் குழந்தைய காப்பாற்றி கொடுங்கண்ணா. என் குழந்தைய காப்பாற்றி கொடுங்கண்ணா, ப்ளீஸ் அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் எப்படியாவது கால் பண்ணுங்க அண்ணா.